நம்ம சேனலில் விளம்பரம் கொடுக்க விரும்புகிறவங்க ஸ்கிரீனில் தெரிய நம்பர் இமெயில் மூலம் எங்களை தொடர்பு கொள்ளலாம். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலோட ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்க டிப்ரெஷன்ல இருக்கீங்கனாலும் சரி, இல்ல ஒரு விஷயத்தை பத்தி தெரிஞ்சுக்கிறதுல ஆர்வமா இருக்கீங்கனாலும் சரி, நம்ம சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். சிரிப்பும் சிந்தனையும் சம்பந்தமான வீடியோக்களை தொடர்ந்து அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். நிறைய பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. நார்மலாக நம்ம நைட்டு தூங்கும் போது கனவு அப்படிங்கிறது ஒன்று கண்டிப்பாக வரும்.
கண்ணிருக்கும் எல்லோரும் தூங்கத்தான் செய்வார்கள். ஏதோ அலுப்பில் கொஞ்சம் அசந்திருப்பேன்.
அப்படி நம்ம தூங்கும் போது வரக்கூடிய கனவுக்கும் ரியல் லைஃபுக்கும் சம்பந்தம் இருக்குன்னு சொன்னா உங்களால் நம்ப முடியுதா? ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சப்கான்சியஸ் மைண்டோடைய வெளிப்பாடு தான் கனவு அப்படிங்கிற ஒன்று. மேக்ஸிமம் எல்லாருமே கனவை வெறும் கனவாக மட்டும்தான் பார்ப்பாங்க. ஒரு சிலர் மட்டும்தான் கனவுல இருக்கக்கூடிய அர்த்தத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. கனவுல வரக்கூடிய சிம்பிள்ஸை நம்ம டீப்பாக நோட் பண்ணோம் அப்படின்னா நம்மளுடைய ரியல் லைஃப்ல சில சேஞ்சஸை கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்றாங்க. ஃப்ளையிங் dream, அதாவது பறக்கிற மாதிரியான கனவுகள். இந்த கனவுகள் சின்ன வயசுல இருந்து இப்போ வரைக்கும் ஒரு வாட்டியாச்சும் லைஃப்ல கண்டிப்பா எல்லாருக்கும் வந்திருக்கும். ஸோ இந்த கனவு வரும்போது நிறைய பேர் பெட்ல இருந்து கீழே கூட விழுந்திருப்பீங்க. இந்த கனவு வர்றதுக்கும் ரியல் லைஃபுக்கும் இருக்கக்கூடிய மீனிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக பறக்கிறது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அது ஒரு மைண்டுக்கு ஒரு ரிலாக்ஸ்னஸ் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த பறக்கிற மாதிரி கனவு வர்றதுக்கான இன்னொரு காரணம், நம்ம லைஃப்ல நிறைய ஹாப்பினஸ் வந்து இதுக்கப்புறம் வரப்போகுது, ப்ளஸ் வந்து நம்மளுக்கு நிறைய தடைகள் வர்றதுக்கு தயாராக இருக்குது. ஸோ அதுக்கு நம்ம தயாராக இருந்துக்கிட்டு அந்த தடைகள்லாம் தாண்டி பறக்கிறதுக்கு ரெடியாக இருக்கணும். லைஃப்ல நம்ம எடுக்க போகிற முடிவு வந்து கரெக்டாக இருக்கணும், யோசிச்சு முடிவு எடுக்கணும், போல்டாக இருக்கணும் அப்படிங்கிறத உணர்த்தும் விதமாக தான் இந்த கனவுகள் மேக்ஸிமம் வருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. Number 2, exam dreams. பொதுவாக நம்ம ஸ்கூல் காலேஜ் இந்த ரெண்டு லைஃபையும் முடிச்சு வெளியே வந்ததுக்கு அப்புறம் கூட நம்மளுக்கு தூங்கும் போது கனவுகளில் ஸ்கூல் காலேஜில் எக்ஸாம் எழுதுற மாதிரியான கனவுகள் வரும். இந்த கனவுக்கும் ரியல் லைஃபுக்கும் இருக்கக்கூடிய மீனிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கனவோடைய மீனிங் என்னன்னா அன்பிரிப்பர்னஸ். அதாவது லைஃப்ல நம்ம ஏதாச்சும் ஒரு எய்ம் வச்சிருப்போம், இல்லை ஒரு ஆஃபீஸுக்கு நீங்கள் வேலை பார்க்குறீங்க, அந்த ஆஃபீஸில் வந்து ஏதாச்சும் ஒரு ப்ராஜெக்ட் ஒர்க் கொடுக்குறாங்க, அந்த ப்ராஜெக்ட் ஒர்க்கை பண்ணுறதுக்கு நீங்கள் ரெடி ஆகிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் சரி, இல்லை ஒரு ஆஃபீஸில் இன்டர்வியூ போகிற ஒரு பர்சனாக இருக்கட்டும், அந்த பர்சன் இன்டர்வியூவில் என்னெல்லாம் கேட்பாங்க அதுக்கு தயாராகிட்டு இருக்கக்கூடிய ஒரு பர்சனாக இருக்கட்டும், இல்லாட்டி அது ஒரு ஜாபுக்கு ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கட்டும், இப்படி யாராக இருந்தாலும் அதுக்கு கரெக்டாக நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிறத செக் பண்ணுறதுக்காகவும் உணர்த்தும் விதமாக தான் இந்த கனவுகள் மேக்ஸிமம் எல்லாருக்கும் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவேளை அந்த மாதிரியான விஷயங்களுக்கு நீங்கள் கரெக்டாக ப்ரிப்பேர் ஆகலை அப்படின்னா உங்களுக்கு இந்த கனவுகள் அடிக்கடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி கனவுகள் எனக்கெல்லாம் வரவே கூடாது அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னாலும் அதுக்கும் ஒரு வழி இருக்குது. அது நீங்கள் ரியல் லைஃப்பில் பண்ணாலே போதும். அது வேற ஒன்றும் இல்லை. இப்போ நான் சொன்ன எல்லா விஷயத்தையும் உங்கள் லைஃப்பில் செய்யக்கூடிய எல்லா விஷயத்தையும் நீங்கள் கரெக்டாக பண்ணீங்கனாலே கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கனவுகள் வர்றதை தடுக்க முடியும். நல்லா தெளிவாக சொல்லணும்னா, நீங்கள் ஒரு எய்ம் பண்ணியிருக்கீங்கன்னா அந்த எய்முக்கான விஷயங்களை கரெக்டாக பண்ணுங்கள். இல்லைனா நீங்கள் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறீங்கன்னா எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய விஷயங்களை கரெக்டாக ப்ரிப்பேர் பண்ணுங்கள்.
வேலைக்கு ரெடியாக இருங்கன்னா அந்த வேலைக்கு செய்யக்கூடிய எல்லா விஷயத்தையும் கரெக்டாக பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி கனவுகள் அடிக்கடி வர்றதை தவிர்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக பார்க்க போகிற இந்த ஒரு கனவு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லாருக்குமே வந்திருக்கும், அடிக்கடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அது என்ன அப்படின்னா, நம்ம வந்து ஒரு இக்கட்டான சூழலில் மாட்டிக்கிட்டு இருக்க மாதிரியும் அந்த டயத்தில் நம்ம கத்தணும்னு நினைப்போம். அப்போ கத்துனா கூட நம்ம சவுண்டு வந்து நம்ம வாயிலேருந்து அவ்வளோவா வரவே வராது. எவ்வளோதான் முயற்சி பண்ணாலும் சவுண்ட் அப்படிங்கிறது ஒன்றும் வரவே வராது. இந்த மாதிரி கனவுகள் வந்து மேக்ஸிமம் எல்லாருக்கும் அடிக்கடி வந்திருக்கும். இந்த கனவு உங்களுக்கு வந்திருக்கா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். இப்போ இந்த கனவு வர்றதுக்கான ரியல் லைஃப் மீனிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரியான கனவுகள் வர்றதுக்கு மூணு விதமான காரணம் சொல்றாங்க. அதுல முதல்ல பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு ஐடியாவை ஒருத்தங்கிட்ட ஷேர் பண்றோம் அப்படின்னா அந்த ஐடியாவை அவங்க வந்து காது கொடுத்து கரெக்டாக கேட்காம நம்மளை வந்து அவமானப்படுத்துற மாதிரியான விஷயங்களை செய்யறாங்கன்னாலும் சரி, கோவப்படுத்துற மாதிரியான விஷயங்களை செய்யறாங்கன்னாலும் சரி, இல்லாட்டி நம்மளோட லைஃப்ல ரியல் லைஃப்ல யாராச்சும் நம்மளை அதிகமாக கோவப்படுத்தி ஒரு சம்பவம் நடக்குது அப்படின்னா இந்த மாதிரி கனவுகள் வந்து அடிக்கடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாவதா இருக்கக்கூடிய மீனிங் பார்த்தீங்கன்னா, நம்ம லைஃப்ல ரியல் லைஃப்ல நம்ம ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறோம். அது நம்ம மனசுக்கு பிடிச்சவங்கனாலும் சரி, இல்லாட்டி தெரிஞ்சவங்கனாலும் சரி, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறோம். அந்த ஹெல்ப் பண்ணக்கூடிய சுச்சுவேஷன்ல நம்ம வந்து இல்லை அப்படின்னாலும் சரி, இல்லாட்டி நம்ம ஹெல்ப் பண்ணக்கூடிய சுச்சுவேஷன்ல இருந்தும் அந்த ஹெல்ப் அவங்க வாங்கக்கூடிய நிலைமையில அவங்க இல்லை அப்படின்னாலும் சரி, அந்த ஒரு நிகழ்வுகள் நம்ம வாழ்க்கையில ரியல் லைஃப்ல நடக்கும்போது இந்த மாதிரியான கனவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
மூணாவதாக இருக்கக்கூடிய மீனிங் பார்த்தீங்கன்னா ஸ்லீப் பேரலிசிஸ் அப்படின்னு சொல்றாங்க. இது மூளை சம்பந்தப்பட்டது கிடையாது, பிசிக்கலாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதாவது நம்ம நார்மலாக தூங்கும் போது ஸ்லீப்பிங் சைக்கிள்ஸில் ரிம் அண்ட் நான் ரெம் அப்படிங்கிற ஒன்று இருக்கிறது மேக்ஸிமம் எல்லாருக்கும் தெரியும். அதில் நான் ரெம் அப்படிங்கிறது தான் ஃபர்ஸ்ட்டாக வரும், அதுக்கப்புறம் தான் ரெம் அப்படிங்கிறது வந்து ரெண்டாவதாக வரும். ஸோ இது எப்போவுமே ஒரே மாதிரி இருக்காது, அப்பப்போ சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும் ஒரு சைக்கிள் மாதிரி. இதில் ரிம் ஸ்லீப்பில் பார்த்தீங்கன்னா நம்மளோட உடம்பு வந்து சாஃப்டாக இருக்கும். ரெண்டாவதாக இருக்கக்கூடிய நான் ரெம் ஸ்லீப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல சின்ன அசைவு கூட இருக்காது. இதில் ரிம் ஸ்லீப்ல இருந்து நான் ரெம் ஸ்லீப்புக்கு டிரான்சாக்ஷன் நடக்கும்போது அந்த டிரான்சாக்ஷன் வந்து கரெக்டாக நடக்கல அப்படின்னா இந்த மாதிரியான கனவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, நம்ம அசையாம படுத்திருக்கும் போது அசைஞ்சு படுக்கிற அந்த டைம் வந்து அந்த டிரான்சாக்ஷன் வந்து கரெக்டாக ஸ்மூத்தாக நடக்கலை அப்படின்னாலும், கரெக்டான டைமிங்கில் நடக்கலை, இல்லாட்டி நம்ம எந்திரிச்சு படுக்கலை, எந்திரிச்சு படுக்க முடியாத நிலைமையில இருக்கிறோம் அப்படின்னாலும் இந்த ஸ்லீப் பேரலஸ் அப்படிங்கிற இந்த மூடு வந்து கிரியேட் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. இதனால கூட நம்ம ஒரு இக்கட்டான சூழ்நிலை மாட்டுற மாதிரியும், அந்த இக்கட்டான சூழ்நிலை மாட்டி நம்ம கத்தணும்னு நினைச்சா கூட நம்ம வாயிலேருந்து சவுண்ட் வராத மாதிரியான கனவுகள் அடிக்கடி வர்றதுக்கான காரணமாக இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
நம்ம அடுத்ததா பார்க்க போற இந்த ஒரு கனவு மேக்சிமம் எல்லாருக்குமே வந்திருக்கும், அடிக்கடி வந்திருக்கும். அது என்னன்னா, நம்மளை ஒருத்தவங்க துரத்துற மாதிரியான கனவுகள். இந்த ஒரு கனவை மூணு விதமா பிரிக்கிறாங்க. மூணு விதத்துக்கும் மூணு விதமான அர்த்தங்கள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா உங்களை நீங்களே துரத்துற மாதிரியான கனவு. ரெண்டாவதா பாத்தீங்கன்னா ஒரு விலங்கு துரத்துற மாதிரியான ஒரு கனவு. மூணாவதா இருக்கக்கூடியது யாருன்னே தெரியாதவங்க உங்களை துரத்துற மாதிரியான கனவு வர்றது. ஸோ இந்த மூணுத்துக்கும் மூணு அர்த்தம் இருக்குது. ஒன்னொன்னா பார்க்கலாம். முதல்ல உங்களை நீங்களே துரத்துற மாதிரி வரக்கூடிய கனவுக்கான மீனிங்கை மேக்சிமம் எல்லாரும் தெரிஞ்சு வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களை நீங்களே துரத்துற மாதிரியான கனவு வர்றதுக்கான முக்கியமான மீனிங், உங்கள் ரியல் லைஃப்பில் நீங்கள் உங்களை வந்து கரெக்டாக புரிஞ்சு வச்சுக்கல, நீங்கள் ஏதோ ஒரு பிரச்சனையில் இருக்கீங்க, உங்ககிட்ட ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத உணர்த்தும் விதமாக தான் இந்த ஒரு கனவு வந்து உங்களுக்கு வருமா. ஸோ அதனால் இனிமேல் இந்த மாதிரியான கனவு உங்களுக்கு வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களை நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து உங்களை நீங்கள் கரெக்டாக புரிஞ்சுக்கல அப்படின்னு தான் அர்த்தமா. ஸோ அதை வந்து ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சிங்கன்னா இந்த மாதிரியான கனவுகளை வர்றதை தவிர்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ரெண்டாவதாக உங்களை ஒரு விலங்கு துரத்துற மாதிரி வரக்கூடிய கனவுகள். இந்த கனவு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நீங்கள் வந்து அதிகமாக கோவத்தில் இருக்கீங்க, யார் மேலேயோ இல்லாட்டி எதுக்காகவோ கோவத்தில் இருக்கீங்கன்னா அந்த கோவத்தை மறைச்சி வச்சுக்கிட்டு மனசுக்குள்ளேயே வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த கோவத்தை வெளிப்படுத்தும் விதமாக தான் இந்த ஒரு கனவு வந்து மேக்ஸிமம் ஒரு விலங்கோ ஏதாச்சும் துரத்துற மாதிரியான கனவுகள் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. மூணாவதாக வரக்கூடியது யாருன்னே தெரியாதவங்க உங்களை துரத்துற மாதிரியான வரக்கூடிய கனவுகள். இந்த கனவுகள் மேக்ஸிமம் உங்கள் வேலை பார்க்குற இடமோ இல்லாட்டி உங்கள் வீட்லேயோ ஏதாச்சும் ஒரு இடத்துல உங்களுக்கு அதிகப்படியான மன அழுத்தம், இல்லாட்டி யாராச்சும் உங்களை வந்து வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்படுத்துகிற மாதிரி பண்ணுறாங்க, இல்லாட்டி வாழ்க்கையில் நீங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி ஃபீல் பண்ணுறீங்க, அதை உங்கள் மனசுக்குள்ளே வந்து பூட்டி வச்சிருக்கீங்க யாருக்குமே சொல்லாமல் அப்படின்னா அதோட வெளிப்பாடாக தான் இந்த ஒரு கனவு வந்து யாரோ துரத்துற மாதிரியான கனவு வந்து உங்களுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அடுத்ததாக முழுக்க முழுக்க பெண்கள் சார்ந்த ஒரு கனவு அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது பிரெக்னென்ட் ஆகக்கூடிய ஒரு கனவு. இந்த பிரெக்னென்ட் ஆகிற மாதிரியான ஒரு கனவுகள் வந்து பெண்களுக்கு அடிக்கடி வரும். அப்படி வரும்போது பெண்கள் எந்திரிச்ச உடனே காலையில் பார்த்தீங்கன்னா சில பேர் சிரிப்பாங்க, சில பேர் ஷாக் ஆவாங்க, என்னடா பிரெக்னென்ட் ஆகிட்டோமா அப்படிங்கிற மாதிரிலாம் கனவு வருது அப்படின்ட்டு. ஸோ அந்த கனவு வர்றதுக்கு முக்கிய காரணங்கள் என்னன்னா, முதல்ல நீங்கள் காதல் வயப்பட்டிருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரியான கனவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது காரணம் பார்த்தீங்கன்னா உங்கள் லைஃப்பில் நீங்கள் சால்வ் பண்ண முடியாத சில விஷயங்களை சால்வ் பண்ணுறதுக்கான வழிகள் கிடைக்கும், ஐடியாஸ் கிடைக்கும் அப்படிங்கிறத உணர்த்து விதமாக இந்த கனவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லாட்டி உங்கள் வாழ்க்கையில் ஏதாச்சும் ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து ஹாப்பியாக வந்து நடக்க போகுது அப்படின்னா இந்த மாதிரியான கனவுகள் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ முழுக்க முழுக்க ஒரு நல்ல கனவு அப்படின்னு தான் இந்த கனவை சொல்கிறாங்க எல்லாருமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. அண்ட் இது வரைக்கும் உங்களுக்கு என்ன மாதிரியான கனவுகள் வந்திருக்கு அப்படிங்கிறத என்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட்ல சொல்லலாம். அந்த வீடியோஸ் எல்லாத்தையும் மிஸ் பண்ணாம பார்க்கறதுக்கு சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வேற எந்த வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு வேணும், எந்த மாதிரி விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதையும் சேர்த்து கமெண்ட்ல சொல்லுங்க. கண்டிப்பாக நீங்க கமெண்ட் பண்றதை பொறுத்து வீடியோ உங்களை தேடி வரும். பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக வந்து சேரும். மற்ற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸோட எல்லாத்தோட லிங்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவுடன் நான் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்களை Sekar. Bye bye.